வணக்கம், நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாய்களை வேண்டாம், நாய்களை ஆக்டர் நிறைய சினிமா நடிகர் நிறைய பேர் சொல்கிறாங்க, நாய்கள் துரத்துது, நாய்கள் வந்து கடிக்க வருது, நாய்கள்னால வந்து குழந்தைகளுக்கு முதியோர்களுக்கெல்லாம் பிரச்சனையாக இருக்குது, இதுக்கெல்லாம் என்ன சொல்யூஷனு அப்படின்லாம் வந்து கேட்குறீங்க. அதனால எங்களுக்கு நாய்கள் வேணாம் அப்படிங்கிறீங்க. சரிங்க, நான் ஒத்துக்கிறேன். குழந்தைங்களை கடி அப்புறம் சில பேர் வந்து கமெண்டில் கேட்குறீங்க, உன்னை கடிச்சாதான் தெரியுன்றீங்க. எங்களையும் கடிச்சிருக்குங்க, கடிக்காமலாம் இல்லை. ஏங்க நீங்கள் ரோட்டில் நடந்து போகிறீங்க, உங்களே கடிக்கும்போது நாங்கள் வந்து அதுக்கு அடிபட்டிருக்கும் போது பிடிக்க போகிறோம். அதுகளுக்கு நாங்கள் என்ன பண்ண வர்றோன்னே தெரியாது. நாங்கள் ஹெல்ப் பண்ண வர்றோமா இல்லை மற்றவங்க மாதிரி அடிக்க வர்றாங்களான்னு கூட தெரியாது. இருந்தாலும் எங்களையும் நாங்களும் சம்டைம் கடி வாங்கியிருக்கோம். அதுக்காக நாயை கொன்றுவோமா சொல்லுங்கள்? இப்போ நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா என் புருஷன் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், என்னை கொலை கூட பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறான். அதுக்காக நான் என் புருஷனை கொண்டுற முடியுமா சொல்லுங்கள்? நீங்களே சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய பெண்கள் வீட்டில் நிறைய பிரச்சனை நடக்குது. மாமியானால பிரச்சனை நடக்குது, நாத்தனானால பிரச்சனை நடக்குது, கொழுந்தனார்னால பிரச்சனை நடக்குது, கட்டின புருஷனால பிரச்சனை நடக்குது, பெத்த பிள்ளைங்களை எத்தனை பேர் இவ்வளோ பேசுறீங்க. எத்தனை பேர் கொண்டு போய் தாம் அம்மாவை கொண்டு போய் கஷ்டப்பட்டு கல் மண்ணு சுமந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு தாய் ஒரு பிள்ளையை வளர்த்துருக்கா. அவங்க வந்து பிள்ளையை பெற்றவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். ஏன்னா நாங்கள்லாம் பெற்று வளர்த்துருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம், எவ்வளோ படிக்க வச்சிருப்போம், என்னெல்லாம் பண்ணியிருப்போம். ஆனால் கடைசியில் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விடுறாங்க. அதெல்லாம் யாராவது கேள்வி கேட்குறீங்களா? அவங்கெல்லாம் அங்கே வந்து தண்ணி வேணும்னா கூட அந்த ஒரு பொது இடத்துல இருக்கும்போது நமக்கு பிடிச்சதை சாப்பிடணும்னா கூட யோசிச்சு தான் சாப்பிட முடியும். ஏன்னா அவங்க கொடுக்குறப்ப தான் சாப்பிட முடியும். பத்து பேர் அவங்க வந்து ஒருத்தர், அவங்களாம் நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஒருத்தரை வச்சு பார்க்க மாட்டாங்க, ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பேரை வச்சு பார்க்குறவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கும்போது தான் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் டீ காஃபி கொடுக்கும்போது தான் கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த தாய்க்கோ அந்த தகப்பனுக்கோ ஏதாவது சாப்பிட வேணும்னு சொன்னா அவங்க அந்த டைம்ல வாங்கி சாப்பிட முடியுமா? நல்லா நினைச்சு பாருங்க. அப்படியெல்லாம் கொண்டு போய் கஷ்டப்படுத்துறீங்க. நாய் வந்து நீங்க சாப்பாடு போட்டாலும் போடாட்டி உங்களை பாதுகாக்குது. நான் என்ன சொல்றேன்னா, நாய் வேண்டான்னு போராடுறீங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த நாய்க்கு முறையான கருத்தடை பண்ண சொல்லுங்க, வேக்சின் போட சொல்லுங்க, கவர்மெண்ட் கிட்ட இந்த கோரிக்கையை வைங்க. நாய் வந்து நம்மளை நம்பி நம்ம முன்னோர்கள் காலங்காலமா நமக்கு தெரிஞ்சு நாய்கள் நம்ம கூடவே இருக்கு. சொல்ல போனா நம்ம காலபைரவர் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சிவனுக்கு பாதுகாப்பா இருக்கிற காலபைரவரோட வாகனம் அது. அதை வந்து நம்மளை வந்து அப்படிதான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க. எங்க அப்பா அம்மா அப்படிதான் கடவுள் மாதிரி தான் அப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்க அதை ஃபாலோ பண்றோம். அந்த மாதிரி நீங்க எல்லாருமே போராடுங்க. மதி மது கஞ்சாவெல்லாம் ஒழிங்க. ஏன்னா மனுஷன் இன்னைக்கு நான் பன்னெண்டு மணிக்கு நைட்டு போயிட்டு வர முடியாதுங்க. நான் நீங்க சொல்றீங்க நாயினாலதான் பிரச்சனை, நாய் கடிக்குதுன்றீங்க. என்னைக்கு ஒரு பொண்ணு வந்து தனியா ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு பஸ் ஸ்டாப்புக்கோ இல்ல நம்ம இருக்கிற ஏரியாவிலே ஒரு தனியா போயிட்டு வர முடியுமா? இதுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க. எல்லாரும் கேள்வி கேட்கறீங்கல்ல, நாய் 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 வந்து கடிக்குது, நான் தப்பு சொல்லல, குழந்தைய கொண்டு தப்பு தான், எல்லாமே நாய் பண்றது எல்லாமே தப்பு தான், நாங்க ஒத்துக்கிறோம். அதுகளுக்கு தேவையான உணவு கொடுங்க. குப்பையில கட்டி கட்டி போடுறீங்கல்ல, அதை அதுகளுக்கு சாப்பிட வைங்க. உங்க ஸ்ட்ரீட்லயே சாப்பிட வைங்க. சாப்பாட்டுக்கும் அது என்னங்க கேட்டுற போது நம்மள மாதிரி நகை நட்டு போடணும்னு ஆசைப்படுதா, இல்ல விதவிதமா துணி போடணும்னு ஆசைப்படுதா, என்ன ஆசைப்படுது? அதுக்கு தேவை ரெண்டு வேளை சாப்பாடு இல்ல ஒரு வேளை சாப்பாடு. அதுவும் நீங்க போட வேணாம். நீங்க போட்டாலும் போடாட்டியும் அது உங்களை பாதுகாத்துக்கிட்டு தான் இருக்கு. எதுக்கு அப்படி நாய் நாய் நாயின்னு அந்த வாயில்லாத ஜீவன், அது கேட்க ஆள் இல்லாத அது அதுகளை போட்டு ஏன் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க? கொஞ்சம் கூட இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்களுக்குலாம் மனிதாபிமானமே இருக்காதா? மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு தான் வந்து பேசுவீங்களா? காசு பணத்துக்காக என்ன வேணா பேசுவீங்களா? சொல்லுங்க.